Hi friends, welcome to Nithra Dhruv channel. இப்போ நாம் பலாக்கொட்டையை வச்சு கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரி செய்து சாப்பிட்ருக்க மாட்டீங்க. ஒரு வாட்டி செய்து பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. சிக்கன் மட்டன் கோலா உருண்டை மாதிரியே இதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ கோலா உருண்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு பலாக்கொட்டை வந்து 20 எடுத்திருக்கேன். இது சின்ன கொட்டையாக இருக்கிறதுனால 20 எடுத்திருக்கேன். நீங்கள் கொஞ்சம் பெரிய சைஸில் எடுத்திருந்தீங்கன்னா 10லேருந்து 15 பலாக்கொட்டையை எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம குக்கரில் வச்சு வேக வைக்க போகிறோம். பலாக்கொட்டை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டுட்டு 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் பலாக்கொட்டை வந்து நல்லா வெந்து வரும். இப்போ ப்ரெஷர் எல்லாமே அடங்கிடுச்சு. பலாக்கொட்டை வந்து நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து இருக்கணும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். எடுத்துட்டு பலாக்கொட்டையை வந்து நல்லா ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒருவேளை உங்களுக்கு தண்ணி தேவைப்படுதுன்னா லைட்டாக தெளித்து மட்டும் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்காதீங்க. நான் தண்ணி எதுவுமே சேர்க்காம தான் அரைச்சி எடுத்திருக்கேன். இப்போ அரைச்ச பலாக்கொட்டையை வந்து இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம இதுக்கு தேவையான மசாலா எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். 2 டேபிள் ஸ்பூன் பொரிக்கடலை சேர்த்துக்கலாம். இதோடவே அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. 2 கிராம்பு, இதோடவே 5-6 பல் பூண்டை வந்து தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இதோடவே ஒரு பெரிய பல்லாரியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பீஸாகவே கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரைக்கிறதுனால அது பெரிய பீஸாகவே கட் பண்ணி எடுத்தால் போதும். இதோடவே அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், துருவன தேங்காய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நம்ம இதோடவே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தண்ணி எதுவும் சேர்க்காம நம்ம பலாக்கொட்டை அரைச்ச மாதிரியே கொஞ்சம் கொர கொரப்பாக இதையும் அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம இதோட பல்லாரி சேர்த்துருக்கிறதுனால இதில் இருக்கிற தண்ணியே போதும் நமக்கு. பாருங்கள், இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டையை வந்து எந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்தோமோ அதே மாதிரி இதையும் அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்ச பேஸ்ட் எல்லாத்தையும் இதோட சேர்த்ததும் இதோட கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் இதோட கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. உங்களுக்கு ஒரு வேளை பிசையும் போது தண்ணி தேவைப்பட்டுதுன்னா லைட்டாக தெளித்து மட்டும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். தண்ணி அதிகமாக இருந்தால் உருண்டை வந்து சரியாக வராது.
இப்போ எல்லாத்தையுமே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்ததும் கொஞ்சமாக இதில் எடுத்து கையில் உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எல்லா மாவுலேயும் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம உருண்டை பிடிச்சி எடுக்கிற டைமில் வந்து அடுப்பில் எண்ணெயை வச்சுக்கலாம். எண்ணெய் சூடாயிரும் நம்ம இதை உருண்டை பிடிச்சி எடுக்கிறதுக்குள்ளே. இப்போ எல்லா உருண்டையும் உருண்டை பிடிச்சி எடுத்ததும் எண்ணெய் வந்து சூடாயிடுச்சு. இதில் போட்டுக்கலாம். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில், லோ ஃப்ளேமில் அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு எடுத்துக்கோங்க. தீ அதிகமாக எரிஞ்சுதுன்னா உருண்டை வந்து மேலே கரிஞ்சிரும், உள்ளே ஒழுங்காக வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில், மீடியம் ஃப்ளேமில் வச்சு வச்சு அந்த மாதிரி மாற்றி மாற்றி விட்டுக்கலாம். உருண்டையை வந்து சேர்க்கும்போது எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லாவே சூடாக இருக்கணும். சேர்த்ததும் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நான் இப்போ லோ ஃப்ளேமில் தான் வச்சு பொரிச்சிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் ஆனதும் தீயை வந்து லோ ஃப்ளேமில் இருந்து மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுக்கோங்க. அப்போ தான் கோலா உருண்டை வந்து நல்லா பொரிஞ்சு எண்ணெய் எதுவும் குடிக்காமல் வரும். இப்போ நம்மளோட கோலா உருண்டை எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. இப்போ மறுபடியும் உருட்டி வச்சுருந்ததை இதோட எண்ணெயில் சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்தாச்சு. பாருங்கள், மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு அடிக்கடி செய்வீங்கங்க, அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.